தலைவி தூது அனுப்புகிறாள் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்ற நூல் எதுங்க? தூது அனுப்புறாங்க இல்லைங்களா?
அகநானூறு. நற்றிணை.
நண்டு நண்டு தலைவி தூது அனுப்புகிற செய்தி அகநானூறுன்னு சொல்லியிருக்காங்க.
நற்றி.
முதல் தூ முதல் தூது நூல் எதுங்க?
நெஞ்சு விடு தூது.
நெஞ்சு நெஞ்சு விடு தூது.
நெஞ்சு விடு தூது.
நெஞ்சு விடு.
ஆசிரியர்?
உமாபதி சிவாச்சாரியர்.
உமாபதி சிவம்.
காலம்.
பதினாலு.
காலம் காலம்
பதினான்கு.
காலம் சரியா தெரியல, தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுங்க.
பதினேழுன்னு நினைக்கிறேன்.
உமாபதி சிவாச்சாரியார் தான் நெஞ்சு விடு தூது ஆசிரியர். சரி, ஓகே. ஆஹ் சீவகனிடத்தில் குணமாலை என்ன தூது விடுறாங்க சீவக சிந்தாமணியில?
கிளி.
சீவக சிந்தாமணியில சீவகனிடத்துல குணமாலை. ஆமா, கிளிங்க, கிளிய தூது விடுறாங்க.
முக்கிய தூது விடுறாங்க.
ஓகே. நளவெண்பாவில விடப்படக்கூடிய தூது என்னங்க?
அன்னம்.
அன்னம்.
நளன் தமயந்தி கிட்ட விடக்கூடியது
பறவை.
அன்னம்.
அன்னம்.
அன்னப்பறவை.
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 அன்னம். அன்னம் அன்னப்பறவைங்க, அன்னப்பறவைங்க. உதயணன் வாசவதத்தையிடம் விடக்கூட விடக்கூடிய தூது என்னதுங்க? பெருங்கதையில உதயணன் வாசவதத்தையிடம் என்ன தூது அனுப்புறார்?
கிளி. கிளி. கிளி.
மான். மான் சரியான பதில்.
மா.
சரிங்க. அதே போல ராமாயணத்துல ஆஹ் என்ன தூது சொல்லப்படுதுங்க?
அனுமன். அனுமன்.
அனு
அனுமன்.
அனுமன்.
ஆஹ் அனுமன். அனுமன் யார்கிட்ட தூது போறாருங்க ராமாயணத்துல?
சீதைக்கு.
சீதை.
சீதைக்கு.
சீதையிட.
சீதைக்கு.
சரி, ராவணன் கிட்ட யாருங்க தூது போறது?
அனுமன்.
அங்கதன். அங்கதன்.
இல்ல, ஸ்ரீ அங்கதன்.
அங்கதன்.
அங்கதன் அங்கதன் போவான். வாலியோட மகன் அங்கதன்.
ஆஹ் அங்கதன். அதாவது ராமாயணத்துல வந்து சீதையிடம் தூது போறது ராமனுக்காக சீதையிடம் தூது போவார் அனுமன், ராவணன் கிட்ட தூது போவர் வந்து அங்கதன்.
அங்கதன்.
மகாபாரதத்துல யாரு தூதெல்லாம் இருக்குங்க?
கிருஷ்ணனா? விதுரனா?
உம் விதுரன் இருக்கு, கண்ணன் இருக்கிறாரு, அவங்க எல்லாம் இருக்காங்க. சரிங்க. அடுத்து தூது எந்த பாவகையால் பாடப்படுவதுங்க?
கலிவெண்பா.
கலிப்பா.
கலிவெண்பா.
கலிவெண்பாவால். ஆஹ் கலிவெண்பாவால் பாடப்படுதுங்க. அது இது சொல்லிட்டு ராஜாஜிக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து ஆஹ் வெள்ளைவாரணனார் விடுத்த தூது என்னதுங்க?
காக்கை விடு தூது.
காக்கை விடு தூது.
காக்கை விடு தூது. காக்கை விடு தூது. சரிங்க. தூது நூல்களில் சிறந்த நூல் எதுங்க?
தமிழ் விடு
தமிழ் விடு தூது.
தமிழ் தமிழ் விடு தூது. முதல் முதல் தூது நெஞ்சு விடு தூது, சிறந்தது வந்து தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது.
அது சூப்பு தான்.
சார், அழகர் கிள்ளை விடு தூதும் சிறந்த நூல் தானே? சிறந்த தூது நூல்கள்ல அழகர் கிள்ளை விடு தூது, தமிழ் விடு தூது ரெண்டுமே சிறந்தது தானே?
அழகர் கிள்ளை விடு.
அதை விட தமிழ்
ஆ ஆமாங்க மேம், ரெண்டுமே வரும்.
ஆ ஓ
தூது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
சரி. ரிக்வேதத்துல தூடு தூது விடுறாங்க. தூது ஒரு நாய் தூது விடுறாங்க. அந்த நாயினுடைய பேர் சொல்ல முடியுங்களா?
சரமா.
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 சரமா. ரிக்வேதத்தில் விடப்படக்கூடிய நாய், தூதா விடக்கூடிய நாயினுடைய பேர் வந்து சரமா. ஓதல் பகையே தூது இவை பிரிவே சொல்லக்கூடிய நூல் எதுங்க?
இறையனார் அகப்பொருளுங்களா?
தொல்காப்பியம்.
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 தொல்காப்பியம். ஓதல் பகையே தூது இவை பிரிவே தொல்காப்பியம். சரிங்க. தசவீடு தூது யார் எழுதியதுங்க?
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தசவீடு தூது வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தூ தூது பொருட்கள் வந்து எத்தனை சொல்லுவாங்க?
மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
பத்து சொல்லுவாங்க இல்லைங்களா? தூது பொருட்கள் பத்து பொருள் சொல்றாங்க இல்லையா?
ம்.
அந்த அது சொல்லக்கூடிய நூல் எதுங்க? சொல்லி
ரத்தின சுருக்கம். ரத்தின சுருக்கம்.
ரத்தின சுருக்கம். சரியான பதில். ரத்தின சுருக்கம். தூது பொருட்களை வந்து சொல்லக்கூடியது வந்து ரத்தின சுருக்கம். பரிபாடல் நூல்ல விடப்படக்கூடிய தூது என்னதுங்க? பரிபாடல்ல விடப்பட்ட தூது வண்டுங்க. வண்டுங்க. அதே போல ஐங்குறு நூறுல வந்து நெஞ்சை தூது விடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் பார்த்து இல்லைங்களா? வசைக்காக விடப்பட்ட தூதுகள் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
செருப்பு பிடித்ததும் வசைதான் சார்.
ஆமா ஆமாங்க. செருப்பு விடு தூது, கழுதை விடு தூது, இதெல்லாம் வசை தூதுகளா சொல்லப்படுதுங்க. செருப்பு விடு தூது ஆசிரியர் சொல்ல முடியுங்களா? எனக்கு தெரியாது.
பின்னந் பின்னந்தூர் நாராயண்.
எண்ணத்தூர் நாராயணனா?
ஆமாங்க.
சரி. மாரி வாயில் என அழைக்கப்படக்கூடிய இது எந்த நூலுங்க? எதை பத்தி சொல்லுவாங்க? எதுக்கு மாரி வாயில்?
சோமசுந்தர பாரதி.
ஆஹ்
சுந்தர பாரதி நாயகத்தூர்.
சரிங்க. வண்டு வீடு தூது ஆசிரியர் யாருங்க?
வண்டு விடு தூது ஆசிரியர் கச்சியப்ப முனிவருங்க.
சத்தியப்ப முனிவர் சார்.
ஆமா. அழகர் கிள்ளை விடு தூது சொல்லிடுங்க. அழகர் கிள்ளை விடு தூது.
பழப்பட்டடை சொக்கநாதர்.
பலப்பட்டடை சொக்கநாதர்.
பலப்பட்டடை சொக்கநாதர். தலைவன் தலைவிக்கு விட்ட தூது என்னதுங்க?
சார், விரலி விடுத்து.
விரலை விடு தூது.
ஆஹ் ஆஹ் சரியான பதிலுங்க.
விரலி விடுத்து.
விரலி விடு தூது. விரலி விடு தூது ஆசிரியர் யாருங்க?
சுப்ரதீப கவிராயர்.
சரியான பதிலுங்க. சுப்ரதீப கவிராயர். விரலி விடு தூது வந்து சுப்ரதீப கவிராயர். மனித காதலை பாடும் தூதுக்களில் சிறந்தது எதுங்க? விரலி விடு தூதுதாங்க. அதுதான் சொல்றோம் இல்லையா, தலைவன் தலைவிக்கு அனுப்பும் தூதுனா விரலி விடு தூது. அதுதான் மனித காதலை பாடும் தூதுக்களில் சிறந்ததுன்னு இதையே சொல்றாங்க, விரலி விடு தூது அப்படின்ட்டு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் விடு தூது அப்படின்னு ஒரு தூது நூல் ஒருத்தர் எழுதியிருக்காருங்க. யாருங்க அவரு?
தமிழ் விடு தூது அமிர்தம் பிள்ளை.
Amirtham Pillai sir.
Amirtham Pillai. சரியான பதிலுங்க, அமிர்தம் பிள்ளை. சைவ வைணவ வாதத்தை சிறப்பாக சித்தரித்து காட்டக்கூடிய நூல் எதுங்க? இலக்கியம் எதுங்க?
பல்லு.
பல்லு.
பல்லுங்க. பல்லு. பல்லு எவ்வகை வனப்பால் பாடப்படுவதுங்க?
புலன்.
புலன். சரியான பதிலுங்க, புலன். பல்லு இலக்கியத்தை சிலப்பதிகாரம் எப்படி சொல்லுதுங்க?
மருத நில நந்தா விளக்குங்களா?
பல்லு இல ஆஹ் முகவைப்பாட்டு ஏர்மங்கலம்.
குளத்திப்பாட்டு.
முகவைப்பாட்டு ஏர்மங்கலம், உழத்தியர் பாட்டு அப்படின்லாம் சொல்லுதுங்க. சரி. முக்கூடற் பள்ளு காலம் சொல்லுங்க.
சார் பதினேழாம் பதினேழு பதினேழு.
முக்கூடற் பள்ளு காலம். ஆஹ் ஆஹ் பதினேழாம் நூ பதினேழாம் நூற்றாண்டுங்க.
பதினேழு.
பதினேழாம் நூற்றாண்டு. கலிங்கத்து பரணியை தென் தமிழ் ப தெய்வ பரணின்னு சொன்னவர் யாருங்க?
ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூ கலிங்கத்து பரணி மிகவும் பிடித்த நூலாக சொல்லிய அறிஞர், அரசியல்வாதி, தலைவர் யாரு?
அண்ணா.
அண்ணா. அண்ணா அண்ணா. தக்கையாக பரணி யாருடைய நூலுங்க?
ஒட்டக்கூத்தர்.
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 பரணி எத்தனை உறுப்புகளால் பாடப்படுவதுங்க?
பதிமூணு.
பதிமூன்று.
பதிமூன்று உறுப்புகளால் பாடப்படுவது. எழுநூறு யானைகளை கொன்றவனுக்கு பரணி பாடலாம்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க?
பன்னிரு பட்டியல்.
பட்டியல்.
பன்னிரு பாட்டு. கடை திறப்பு. இந்த பதிமூணு உறுப்புகள்ல கடை திறப்புங்கிறது என்ன, எதை பத்தி சொல்லக்கூடியதுங்க?
மகளிர் கடை கதவை திறக்க சொல்லி சொல்றதுங்க. காமை சு காம சுவை மிகுந்தது சார்.
ஆஹ் சரிங்க. வீர சுவை மிகுந்த பகுதி எதுங்க?
பரணி.
ஏன்
சார் போர்
பரணி.
பரணி உறு
போர் போர் பாடியது சார்.
களம் பாடியது.
பரணி தான் வீரச்சுவையுடைய நூல் பரணி.
களம் களம் பாடியது. வீரச்சுவை மிகுந்த பகுதி வந்து களம் பாடியது. சரிங்க. நகைச்சுவை மிகுந்த பகுதி எதுங்க?
இந்திரஜாலம்.
ஆஹ் இந்திரஜாலம். இன்னொன்னு கூட சொல்றாங்க.
பேய்கள் பாடியது.
ஆமா, பேய் முறைப்பாடு. பேய்கள். அதாவது காதல் சுவை மிகுந்தது வந்து கடை திறப்பு, ஆஹ் வீர சுவை மிகுந்தது வந்து களம் பாடியது, ஆஹ் நகைச்சுவை மிகுந்தது வந்து இந்திரஜாலமும் பேய் முறைப்பாடும். சரிங்க. கடை திறப்பு அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு ஒருத்தர் எழுதியிருக்காருங்க, யாருன்னு சொல்ல முடியுங்களா?
முருகசுந்தரம்.
முருகு சுந்தரம். சரியான பதிலுங்க, முருகு சுந்தரம். தக்கையாக பரணி ஒட்டக்கூத்தர் சொன்னோம் இல்லைங்களா? தக்க தக்கையாக பரணியினுடைய இன்னொரு பேர் சொல்ல முடியுங்களா?
வீரபத்ர பரணி சார். வீரபத்ர பரணி.
ஆஹ் சரிங்க சரிங்க. வீரபத்திர வீரபத்திர பரணி. தக்கையாக பரணியுடைய வேறு பெயர் வீரபத்திர பரணி. கலிங்கத்த பரணியினுடைய ஆசிரியர் யாருங்க?
ஜெயங்கொண்டார்.
அவர் இயற்றிய வேறு நூல்கள் சொல்ல முடியுங்களா?
உலாமடல்.
ஆ சரிங்க. இசை ஆயிரம் உலாமடல். இசை உலாமடலுங்க.
மடல்.
கலிங்கத்து பரணி நூற்றாண்டு சொல்ல முடியுங்களா?
பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சார்.
பன்னிரண்டு.
பனிரெண்டுங்களா?
ஆமா சார்.
பதினொன்றுங்களா?
பன்னிரெண்டு சார்.
சரிங்க, சரியா தெரியல எனக்கு இதுல பதினொன்னு. சரிங்க, அடுத்து கவி சக்கரவர்த்தி புலவர்கள் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்களேன்.
பன்னிரெண்டு தாங்க கரெக்டு.
கம்பர்,
கம்பர், ஒட்டக்கூத்தர்,
கவி சக்கரவர்த்தி, கம்பர், ஒட்டக்கூத்தர்,
இவர் ஜெயங்கொண்டாரு கூட ஜெயங்கொண்டாரையும் சொல்றாங்க.
ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார்.
சரிங்க, கவி சக்கரவர்த்தின்னு ஒட்டக்கூத்தருக்கு யாருக்கு பட்டம் கொடுத்தது? யாரால் கொடுக்கப்பட்டது?
சேக்கிழார்.
ஏங்க, கவி சக்கரவர்த்தி அப்படிங்கிற பட்டம் ஒட்டக்கூத்தருக்கு யாரால் கொடுக்கப்பட்டது? சேக்கியாருங்களா? தெரியல, குலோத்துங்க சோழ மன்னனுடைய நினைக்கிறேன். சரிங்க, அது எனக்கு சரியா தெரியல. இது கம்பருக்கு யார் கொடுத்தாங்க? கம்பருக்கு கவி சக்கரவர்த்திங்கிற பட்டம் யாரால் கொடுக்கப்பட்டது? மக்களால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்குங்க. கம்பருக்கு கவி சக்கரவர்த்திங்கிற பட்டம் மக்களால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்குங்க. கம்பர் வந்து தன்னை ஆதரித்த ச சடையப்ப எத்தனை முறை பாடியிருக்காருங்க?
ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை.
ஆயிரம் பத்து இடத்துல இருக்குங்க.
ஆஹ் அதுதான். எத்தனை இடம்? பத்து இடங்க.
பத்து.
சரி, நலவெண்பாவை இயற்றியவர் யாருங்க?
புகழேந்தி புலவர்.
புகழேந்தி புலவர்.
ஆஹ் புகழேந்தி புலவரை ஆதரித்தவர் யாருங்க?
சடைய.
சந்திரன் சொற்பி.
ஆஹ் அவர் அவ- ஆஹ் அவரை வந்து புகழேந்தி புலவர் எத்தனை இடங்கள்ல வாழ்த்தி பாடியிருக்காரு?
ஐந்து இடங்கள்ல.
ஆஹ் ஐந்து இடங்கள்ங்க. ஐந்து இடங்கள். அதே போல இன்னொரு நூல் கூட எனக்கு சரி ஞாபகம் வரல. யாரோ ஒருத்தர் நான்கு இடங்கள்ல பாடியிருப்பாரு. அது எந்த நூல் யாருன்னு சொல்ல முடியுங்களா?
குமர புலவருங்க சீதக்காதி வள்ளல்.
சீதா புராணத்துல.
ஓ, நான்கு இடங்கள்ல பாடியிருப்பாரா? சரியா தெரியல. ஏதோ ஒரு நூல்ல ஒரு நான்கு இடங்கள்ல ஒரு புலவர் வாழ்த்தி பாடியிருப்பாரு. ஞாபகம் இல்லை, தெரிஞ்சா யாராவது சொல்லுங்க. சரிங்க.
கலம்பகம் வந்து மொத்தம் எத்தனை உறுப்புங்க சொல்றோம்? பதினெட்டு உறுப்பு சொல்றோம் இல்லைங்களா?
பதினெட்டு.
பதினொன்று.
ஆனா ஏதோ ஆனா ஒரு நூல் வந்து பதிமூணு உறுப்புகளை மட்டும் கொண்டு பாடி இருக்குங்க கலம்பகத்துல.
பதினெட்டு மேம்.
அது எந்த நூல் சொல்ல முடியுங்களா?
தம்பிக்கழகமே பதினோரு தான்.
பரணி.
இல்ல இல்லைங்க, கலம்பகத்துல பதிமூணு உறுப்புகளை கொண்டு பாடி இருக்கு ஒருத்தர் பாடியிருக்கார்.
ஆமா.
நவநீத பாட்டியலார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
தான்.
நவநீத பாட்டியலார். பதினெட்டில் குறைவான உறுப்புகளை பயின்றதற்கு காரணமான கலம்பகங்கள் எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, ஆளுடையார் பிள்ளையார் கலம்பகம், திருவாமுத்தூர் கலம்பகம், நந்தி கலம்பகம். இதெல்லாம் வந்து பதினெட்டு உறுப்புகளுக்கு குறைவான உ- உறுப்புகளை கொண்டு பாடப்பட்ட கலம்பகங்களாம். ஆளுடையார் ஆளுடையார் பிள்ளையார் கலம்பகம், திருவாமுத்தூர் கலம்பகம், நந்தி கலம்பகம் இதெல்லாம். தற்போது மொத்தம் எத்தனை சிற்றிலக்கிய வகைகள் இருப்பதாக நாவி ஜெயராமன் அவர்கள் கூறுகிறார்?
முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு சார்.
முன்னூத்தி முப்பத்தி.
ஆஹ் முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு சொல்றாருங்க. முதன் முதல்ல ஆஹ் சிற்றிலக்கிய வகைகள் தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொன்ன நூல் எதுங்க?
மேம்.
சிற்றிலக்கியம் தொண்ணூற்றி ஆறு வகை சார்ந்ததுன்னு முதன் முதல்ல சொல்லப்பட்ட நூல்
தமிழ்.
வீரமாமுனிவருடைய தொல்நூல் விளக்கம்.
சார்.
பிரபந்த மரபியல். பிரபந்த மரபியல்.
பிரபந்த மரபியல். பிரபந்த மரபியல் தான் சரியான பதிலுங்க. முதன் முதல்ல பிரபந்த மரபியல்ல தான் பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈராக தொண்ணூற்றாறு எனும் தொகை தொகைதானே அப்படின்ட்டு பிரபந்த மரபியல் தான் முதன் முதல்ல தொண்ணூற்றாறு வகை சொல்லுங்க. வேற யாராவது கேக்குறீங்களா?
மேம், முன்ன சொன்னீங்க இல்லையா, சிற்றிலக்கிய வகைகள் நூல், அந்த
முன்னூத்தி முப்பத்தொன்னுப்பா.
திருப்ப அது ஒன்ஸ் மோர் பண்ணுங்க.
நாவி நாவி ஜெயராமன்.
நாவை ஜெயராம்.
முன்னூத்தி முப்பத்தி ஆ சிற்றிலக்கிய.